உங்களுக்கு தெரியும், ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல மதீனாவுல ஒரு பெண் இருந்தா, அவர் ஒரு ஏழை பொம்புல நோய்வாய்ப்பட்டிருக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோய்வாய்ப்பட்டிருக்கிறா ஒரு ஏழை பொம்புல அப்படின்னு கேள்விப்பட்டு போய் பார்க்க போறாங்க. பார்க்கறாங்க, சீரியஸா இருக்குது பொம்பளைக்கு. இருந்த ஆக்கள்கிட்ட ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவ இரவில மூத்தா போயிட்டான்னா எனக்கு விசவலத்தை நீங்க அனுப்புங்க, சொல்லி அனுப்புங்க அப்படின்னாங்க. சரியான இருள் நிறைந்த நேரம். சஹாபாக்கள் பார்த்தாங்க, இந்த நேரத்தையில ரசூல்லா கிட்ட சொல்லி ரசூல்லாவை சிரமப்படுத்தாம நம்மளே எடுத்து அடக்கிடுவோம் அப்படி என்று சஹாபாக்கள் எடுத்து அடக்கிட்டாங்க. ரசூல்லா திரும்ப வந்து அதை யாபகம் வச்சு கேட்குறாங்க, அந்த பெண் எங்க, நோய்வாய்ப்பட்டிருந்த பெண் எங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்ப சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவ இரவு மௌத்தா போய்த்தா, ஏன் நீங்க சொல்லல அப்படின்னு கேட்டாங்க. இல்லை யார் ரசூல்லா, இரவா இருந்துச்சு அதனால சொல்லலை, கடுந்த கடுமையான